வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான துரைமுருகன் 2026 சட்டமன்ற தேர்தலில் காட்பாடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட தற்பொழுது அவருக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை என்று திமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவின் தலைவராக அடுத்து உதயநிதி பொறுப்பேற்கக்கூடிய நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது உதயநிதி அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதுவும் வயது மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய துரைமுருகனை உதயநிதியால் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் துரைமுருகன் இருக்கிறார். மேலும் கட்சி பணிகளையும் சரி, தொகுதி பகுதிகளையும் சரி, அனைத்தையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய வகையில் உதயநிதிக்கு அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. ஆனால் கேள்விகளை சில நபர்களிடம் மட்டும்தான் உதயநிதி கேட்கக்கூடிய வகையில் அவருக்கு அதிகாரங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துள்ளார். இது அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. காரணம், துரைமுருகனாக இருக்கட்டும், கே.என். நேருவாக இருக்கட்டும், பொன்முடி இவர்களையும் கேள்வி கேட்க வேண்டும் என்பதுதான் அவர்களது ஆசை. அப்பொழுதுதான் திமுக மீண்டும் சட்டசபை தேர்தலில் வெற்றியடையும். இல்லை என்றால் அவர்களுக்கு சீட்டை ஒதுக்க வேண்டாம், திமுகவின் ஆலோசகர்களாக மட்டும் இருந்தால் போதும் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது புதிய கட்சிகளும் தற்பொழுது தேர்தலில் களத்தில் சந்திக்க உள்ளதால் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுப்போம். இது அவர்களுக்கு போட்டியாக நாம் சளைத்தவர்கள் கிடையாது என்பதை சுட்டிக்காட்ட வகையில் அமையும். அவர்களிடம் நாம் கேள்விகளை கேட்கலாம், நமது கைக்குள் இருப்பார்கள் என்று உதயநிதி அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது திமுகவில் இருந்து முழுமையாக துரைமுருகன் விலகுவதாகத்தான் தெரிய வருகிறது. ஆலோசகராக இருக்கலாம், ஆனால் அவரது உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சிங்கப்பூரில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அப்போலோ மருத்துவமனையில் மீண்டும் அவருக்கு இருதயத்தில் ஏதேனும் பிரச்சனையின் காரணமாக அவருக்கு மீண்டும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வேளையில்தான் அவர் வயது ஓய்வை கருத்தில் கொண்டு அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற வேண்டும் என்று உதயநிதி அழுத்தம் கொடுத்து வருகிறார். துரைமுருகனை தொடர்ந்து கே.என். நேரு, பொன்முடி, தங்கம் தென்னரசு இவர்களையும் திமுகவிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான முயற்சிகளை செய்து புதிய இளைஞர்களை பணியில் அமர்த்துவதற்கும் அவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்குவதற்கும் அவர்களை மிரட்டுவதற்கும் உதயநிதி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். உதயநிதியின் திட்டம் பலிக்குமா அல்லது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியே கவிழுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.